இங்க ஏகப்பட்ட பழிய ஸ்டூடெண்ட்ஸ் நான் அங்க பார்த்து சொல்றேன் தேவசங்க அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் கலைஞர் துறைமுருக்கு சொல்லி ஒருத்தர் இருக்காரு அவருக்கு ஏதாவது சொல்லி இப்படி போற இருக்கு அப்படி நல்லா இருக்கு ஆட்டினவர் சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படி சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா இப்படி பண்றீங்க சந்தோஷம் சொல்றாங்களா ஒண்ணு புரியாது திரை உலகின் சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் அருமை நண்பர் மிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கும் அமைச்சர் பெருமக்களே சட்டமன்ற உறுப்பினர்களே மற்றும் அறிவார்ந்த மக்களே இங்கே வந்த பிறகு இப்பதான் ராம் கேட்டார் நீங்க பேசுறீங்களா அப்படின்னு என்ன பண்றது தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிருந்த இந்த மாதிரி அப்படின்னு சொன்னா நான் முதலில் சொல்லிருப்பேன் நான் பேசியிருக்க மாட்டேன் கொஞ்சம் விட்டுருங்க அப்படின்னு எப்போவோ ஒரு வாட்டி நம்ம பேசுறது அந்த பழக்கம் பேசி பேசி எல்லா பேச்சாளர்கள் தான் அறிவாளர்கள் தான் சோ அந்த அறிவாள அறிவார்ந்தவர்கள் இருந்த சபையிலே வந்து நீ பேசாமே இருக்கிறது தான் ரொம்ப அறிவாளித்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ என்ன பேசி தான் ஆகணும் ஏதாவது கொஞ்சம் தப்பா இருந்தா இந்த கலைஞருடைய நூற்றாண்டு வெற்றி விழா அவருடைய அவருடைய உடன்பிறப்புகள் முதலமைச்சவர்கள் அவருக்கு இந்த ஆண்டு பூரா அந்த கொண்டாடின விதம் இருக்கேன் எத்தனை மாவட்டங்கள் எத்தனை எத்தனை விதமா உலகத்திலேயே எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இந்த மாதிரி யாருமே நூற்றாண்டு கொண்டாட்டங்களை கொண்டாட மாட்டாங்க கொண்டாட போவதும் இல்லை எந்த அளவுக்கு அவர் மேல ஒரு அன்பு ஒரு ஒரு பாசம் இருந்தா அது பேசுறவங்களுக்கும் சரி கேட்கறவங்களுக்கும் சரி கொஞ்சம் கூட சளிப்ப தட்டாம என்னமோ ராமாயணம் மகாபாரதம் கதை பிரசவ பிரவச்சனம் கேட்கிற மாதிரி ஒரு பக்தர்களை மாதிரி பக்தர்கள் தான் அந்த மாதிரி வந்து கேட்பாங்க அது வந்து முன்னிலை நிறுத்தி முதலமைச்சர் அத்தனை வேலை இருந்தா கூட எத்தனையோ விழாக்கள் அவரே கலந்து கொண்டு தலைமை தாங்கி விழாக்கள் நடத்தியிருக்காங்க சோ நாம எல்லாருமே வந்து வெளிய பாக்குறோம் சோ வெளியே வந்த நல்லவங்களா ஆஹ் வீட்டிலேயும் நல்லவங்களா இருக்கணும்னு சொல்ல முடியாது வெளியவங்களுக்கு எவ்வளவு மரியாதை இருந்தால் கூட வீட்ல கூட அதையே மரியாதை இருக்கும்னு சொல்ல முடியாது சோ அவர் கூடவே பொருந்தல் இருந்து வளர்ந்து இருக்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எந்தெந்த தருணத்தில் எந்தெந்த இதில் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரோட அப்பாவை பார்த்துருப்பாங்க எவ்வளோ வேதனைகள் எவ்வளோ கஷ்டங்கள் என்ன இருந்து கூட பொது வாழ்க்கையில் காட்ட முடியாது இல்லாத மாதிரி தான் அது வீட்டில் தான் காட்ட முடியும் அந்த வீட்டில் வந்து அது எப்படி சமாளிச்சிருப்பாரு மற்றவங்க வந்து இவர் வந்து கஷ்டப்பட்டால் கூட மற்றவங்க கஷ்டப்படும் போது அவர் எல்லா எப்படி வந்து தட்டி கொடுத்துருப்பாங்க ஒரு தலைவனாக வந்து சமுதாயத்தில் அவங்களுடைய உறுப்பினர்களுக்கு மட்டும் இல்லை உட உடன்புற மட்டும் இல்லை வீட்டில் கூட ஒரு அந்த மாதிரி ஒரு தலைமனா இருந்தால் தான் அவருக்கு வந்து ஒரு பாசம் பக்தி பக்தின்னு சொல்லலாம் நம்ம படியாப்பா பிரிவுக்கு வந்து போட்டிருந்தோம் அந்த தேவ விஷய தேவைப்படுத்தல ஸோ பின்னாடி வந்து மீன்மு சாரு சார் மீன் கலைஞர் சார் இவரு சிங்கம் அவர்களும் சேவை உட்காந்துருந்தாங்க நான் வந்து ஸ்டாலின் சார் பார்த்தோம் சொன்னால் முன்னாள் வந்து ஒரு சமயம் முன்னாடி போய் உட்கார்ந்து இருக்காங்க சார் இங்கே வாங்க வச்சோம் இல்ல இல்ல அப்படின்னு அவ்வளோ ஒரு ஒரு மரியாதை ஒரு ரெஸ்பெக்ட் ஆனா இப்ப அவர் வந்து முதலமைச்சர் பதிவு வகித்த பிறகு ஸோ இது வந்து நான் வந்து இங்க பழுவை விழா போகிறதுக்கு முன்னாலே முதல்ல வந்து என்ன பேசணும் அப்படின்னு சொல்றதை விட எதோ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி லிஸ்ட் போட்டு எடுத்து ஏவ வேல முதலே சொன்னாங்க இது வந்து அரசியல் கிடையாதுங்க அரசியல் பற்ற சம்பந்தமே கிடையாது நீங்க வந்து இது மாதிரி நீங்க இது பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க சார் வரும்போது சினிமா இலக்கியம் அரசியல் இந்த மூணு தான் எனக்கு சினிமா பத்தி அவரை பத்தி தெரியும் அதை பத்தி நான் நிறைய பேசிருக்கேன் இலக்கியத்தை பத்தி அவருக்கு எனக்கு அவ்வளவு தெரியல அவருடைய இலக்கியங்கள் அவருடைய கவிதைகள் அவருடைய கதைகள் ஜாஸ்தி தான் படிச்சதில் தான் வேற எவ்வளவு அரசியல் தான் அது இவங்க பேசினா வந்து ரொம்ப சாரதியா நம்ம பேசணும்திப்புக்குரிய நண்பர் ஸ்டின் அவர்கள் அவனை பிறகு அவர் சந்தித்த எல்லா தேர்தல்களையும் பார்லிமெண்ட் தேர்தல் உட்பட மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு அதே வந்து சொல்லும் அவருடைய ஆளுமை அவருடைய உழைப்பு அவருடைய அந்த அரசியல் ஞானம் அதே வந்து அவர் கிட்ட சொல்லும் அவர் ரியலி நீங்கள் வந்து எவ்வளோ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ஸ்தாபனை ஒரு கத ஒரு கழக ஸ்தா ஒரு பாட்டி ஆகட்டும் அவர் ஆகட்டும் அவர் வந்து மறைஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வரல ஒரு சந்தேகம் வந்து அதை கட்டி காக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எத்தனை பேர் ஃபெயில் இருக்காங்க எவ்வளோ திந்தாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பக்கத்து மார்க்கில் நடக்கிறது எல்லாம் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க பார்த்துட்டு இருப்பீங்க அது எவ்வளவு சர்வ சாதாரணமா அவர் செஞ்சு போயிட்டு அதுக்கு மேல எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் பிரமிப்பு போறது அப்படின்னு சொன்னா எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ப்ராப்ளமே கிடையாது ஈஸியா வந்து சமாளிச்சிருவாங்க பழிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்க பாருங்க அவங்களை சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இங்க ஏகப்பட்ட பழிய ஸ்டூடெண்ட்ஸ் நான் அங்கே பார்த்து சொல்றேன் ஏகப்பட்ட பழிய ஸ்டூடெண்ட்ஸ் அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க இல்ல ஒரு ரேங்க் ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸ் விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க கலைஞர் அவளை வந்து தன் சின்ன வயசுல இருந்து எல்லாம் பார்த்து இருக்கவங்க வந்து அவங்களை எல்லாம் சமாளிக்கிறது சாதாரண வருத்த வேண்டாங்க துறைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு கலைஞரு கண்லேயே முதலிட்டு ஆட்டினவர் அவரு அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற அப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு அப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படி சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா ஒன்னும் புரியாது சார் ஹேட்ஸ் ஆஃப் டு இந்த புத்தகத்தை இந்த அருமையான ஒரு புத்தகத்தை வந்து அவர் வந்து வெளியிடுறது வந்து மிக மிக சந்தோஷம் அது வந்து அவர் கையால வந்து இந்த அருமையான புத்தகத்தை நான் வந்து வாங்குறத நான் பெருமைப்படுறேன் இந்த விழாவின் உண்மையான நாயகர் ஏவா வேலு அவர்கள் எனக்கு வந்து அவ்வளோ ஜாஸ்திய பற்றி வந்து தெரியாதுங்க எனக்கு வந்து பிகாஸ் இந்த கலைஞர் கூட சிரம பழக்கம் இருக்கிறதுனால எனக்கு வந்து மதிப்பூரிய வீராசாமி அவர்கள் துரைமுருகன் அவர்கள் டி ஆர் பாலு அவர்கள் முரசலிமான் அவர்கள் அந்த மாதிரி நான் பழகி மற்றவங்ககிட்ட வந்து அவ்வளோ வந்து பழக்கம் இல்லை அவ்வளோ எனக்கு வந்து தெரியாது தெரியல ஸோ விவேரமாதீஸ் தெரியல அதுக்கு வந்து எப்போ வந்து திருவண்ணாமலையில் வந்துட்டு நம்ம வந்து லால் சலாம் அந்த இருக்க வந்து ஒரு மூணு வாட்டி அங்கே நங்கே போயிருந்தேன் அங்கே போகும்போது அவருடைய அந்த காலேஜ் கெஸ்ட் ஹவுஸ்ல கலைஞர்களை தங்குறதுக்காக ஒரு ஸ்வீட் கட்டிருக்காங்க சிஎம் போனா கூட தங்குவாங்க அந்த ஸ்வீட் தான் எனக்கு வந்து கொடுத்தாங்க அங்கே கொடுத்து எனக்கு வந்து எப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னு சொன்னா ஒரு சொந்த பிள்ளை அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு அன்பா அவருடைய பையனையே அங்கே வச்சுட்டு கம்ப்ளீட் அந்த காலேஜ் வந்து காலேஜ்ல எப்படி இருக்குன்னு சொன்னா மை கார்டினி பார்க்கணும் அவ்வளோ வந்து ஒரு கிளீன் நீட் ஒரு கம்ப்ளீட்டா ஒரு ஒரு டிசிப்ளின் அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க ஒரு சத்தம் இருக்காரு அவங்க வந்து அத்தனை பேர் இருந்தால் கூட யாருமே அதான் இருக்கும்போது ஒருத்தர் கூட டிஸ்டர்ப் பண்ணலை ஃபேன்ஸ் அவுட்டு ஸ்டூடெண்ட்ஸ் சாப்பிட்டா அவ்வளோ பெரிய ஸ்டிக் கரெக்டாக அங்கே ஒரு ச சமையல்காரர் இருக்காரு ஒரு மீன் குழம்பு பண்ணாலும் வாழ்க்கையிலே அந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாதுங்க இது ஐயா சாப்பிடுறாரு அரசாங்க எங்கே அவர் சாப்பிட மாட்டாரு அவர் வந்து அவர் சாப்பாடு டிசைன் பார்த்தா கடும் ஏழையோட மோசமா சாப்பிடுறாரு இல்லை அதனால தான் உடம்பு நல்லா இருக்கு ஸோ அந்த மாதிரி அவர் பார்த்துக்கிட்டு அவர் வந்து வாட்டி கிட்ட வந்து பார்த்து சிஎம் எல்லாம் வந்து தலைவர் கேட்டுட்டே இருக்காங்க எப்படி இருந்து சார் நல்லா இருக்கா கரெக்டாக பாத்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டுகிட்டு இருக்காங்க எல்லாம் சரியா இருக்கா என்னங்க இதை விட என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு கைமாறாம வந்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒன்றுமே எனக்கு புரியல நல்ல வேலை அவர் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க நான் ஏதோ ஒரு கல்யாணத்துக்கும் இருக்கும்னு சொல்லி வரும்போது இந்த புத்தகத்தை பற்றி சொன்னாங்க இல்லைன்னா டெஃபினெட்லி நான் வந்து கொஞ்சம் விடா கிடான்னு சொன்னால் கொஞ்சம் நான் அவாய்ட் பண்ணுவேன் வெறும் இது மாதிரி சொன்னாங்க இந்த புத்தகத்தை வந்து நான் வந்து எழுதியிருக்கேன் அது ரொம்ப நாளாச்சு அது எழுதி நான் கலைக்கிறது கேட்டேன் கேட்ட இது மாதிரி ஒரு புத்தகம் எழுதிருக்கேன்னு சொல்லி யாரை கேட்டால் யாருமே எழுதுகிற புக்கும் அதுக்கிட்ட ஒரு வேலையே கிடையாதா அப்படின்னு சொன்னாங்க இல்லை எழுதுட்ட நான் ஒரு மூணு தலைப்பு இருக்கு அது தலைப்பு நீங்கள் தான் வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அது கலைஞர் ஒரு அன்னை அந்த கலைஞர் செலக்ட் பண்ண தலைப்பு அருமையான ஒரு தலைப்பு இப்போ வந்து எல்லாரும் வந்துட்டு மார்க்ஸ் கார்கே வந்து ஒரு எழுத்துன அந்த தாய் மதர் அந்த புத்தகத்தை பத்தி எழுத்துனாங்க அது ஒரு ஒரு காவியம் அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை வந்து யாரும் வந்து படிக்கிறவங்க வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய நீங்க வந்து மிஸ் பண்றீங்க அந்த புத்தகத்தை ஒரு படிங்க ஒரு ஆடளித்த வர்க்கத்துக்கும் ஒரு தொழில் வர்க்கத்துக்கும் நடக்கிற போராட்டம் புரட்சி அந்த அந்த தாய் வந்து வந்து எல்லாம் எல்லாம் காப்பாத்துறா அவனுடைய புரட்சி போராட்டத்துக்கு உதவி செய்யறா எவ்வளவு சோதனை சந்திக்கிறா அப்படிங்கறது படிச்சா அந்த மாதிரி ஒரு காவியம் அதுலதான் கலைஞர் வந்து சொல்லியிருக்காரு அந்த புத்தகத்தை வந்து மூணு வாட்டி படிக்கும்போது என்னுடைய தாயை நினைச்சு நான் வந்து கண்ணீர் விட்டேன் அப்படின்னு ஸோ அவர் கூட வந்து படிப்பு சேர்ந்து போகாமல் போராட்டங்கள் சமூக நிதி சமூக அப்படிங்கிற சொல்லிட்டு ஒன்று பதினாலு வருஷத்தில் இருக்கும்போது அவர் தாய் வந்து அவருக்கு எவ்வளோ வந்து உதவியா இருந்தார் அப்படிங்கிறது அவர் வந்து அதில் வந்து அவர் சொல்லியிருக்கார் ஸோ இது வந்து இவா வேலுவர்கள் கம்ப்ளீட்லி அதை முதல்ல வந்து நம்ம நினைவு மட்டத்துக்கு வந்து ஸ்டாலின் சார் தான் கூட்டிகிட்டு கூட்டிட்டு அந்த உள்ள நம்ம போனது கிடையாது தான் இன்னைக்கு ஃபுல் மூண்டே எப்படி கற்றுக்காங்கன்னு சொன்னா அது ஈவா வேலை யவா வேலை அவருடைய முன்னாலே அவரை அவர் அவரோட அவர் வச்சு தான் அது கட்டிருக்காங்க சும்மா தாஜ்மஹால் மாதிரி அதே மாதிரி கலைஞர் சிறப்பு பிறந்த அந்த ஊர்லேயே வந்து ஒரு கலைஞர் கூட்டம் சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி கட்டிருக்காங்க சொல்லியிருக்காங்க அதுவும் நான் வந்து நான் பார்க்குறேன் எந்த வேலை கொடுத்தாலும் அது வந்து கச்சிதமாக செய்கிற ஒரு ஏவா வெளியோடு இந்த புத்தகத்தை வந்து இந்த புத்தகத்தை முதலீங்க நான் பார்த்தேன் பார்த்த உடனே வந்து மிக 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 அருமை உள்ளே இருக்கிற பிக்சர்ஸுங்க ஆகட்டும் அந்த அந்த பேஜ் ஆகட்டும் வடிவம் ஆகட்டும் அட் த சேம் டைம் இப்போ ஸ்ரீராம் சொன்ன மாதிரி அடிகால் சொன்ன மாதிரி அது வந்து அது குரல் அந்த கலைஞர்களுக்கும் அந்த குரல் திருக்குறள் எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது அந்த குரலை வந்து ஒன்று எழுதி அதுக்கப்புறம் வந்து கலைஞருடைய அது வந்து அது அதோடைய விளக்கத்தை கொடுத்து அந்த அந்த குழந்தை மாதிரி கலைஞர் எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிறது ஒரு அத்தியாயமா அத்தியாயமா பண்ணியிருக்காங்க அதனால தான் ஒரு காவியம் இருக்கு அருமையான ஒரு காவியம் சோ அது வந்து முன்னுரை கூட இங்க வந்து அடிகால சொன்ன மாதிரி சி எம் அவர்கள் மிக அருமையாக எழுதியிருக்காரு அந்த முந்துரை அருமையான புத்தகம் அப்படி வேலை தான் ஜாஸ்தி ஆயிருவா பட் பட் இந்த இந்த அது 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 அந்த கொஞ்சம் தேவை எல்லாரும் எல்லாரும் படிக்கணும் பண்ணுறது எல்லாம் கம்மி நிச்சயமாக வந்து வந்து படிக்கணும்னு நான் ஸோ காவிய நாயகன் என்னுடைய அருமை நண்பர் அமரர் கலைஞர்களை பற்றி நான் பத்தி பேசுறது பேசுறேன் அதுக்கப்புறம் வந்து அவருடைய நான் இலக்கிய பற்றி அவ்வளவு ஜாஸ்தி எனக்கு தெரியாது அண்ட் அரசியல் வாழ்க்கையை பத்தி எல்லாருக்குமே தெரியும் அரசியல் வாழ்க்கை இப்ப வந்து ராஜ்நாத் சிங்கே பத்தி ஆஃப் அன் அவர் அதை ராஜ்நாத் சிங் மட்டும் பேச மாட்டாங்க ஒரு உத்தரவு வந்து இருக்கும் வந்து எல்லாராலையும் வந்து இந்த மாதிரி ஒரு பாராட்டி மகிழ்கிற ஒரு ஒரு மனிதர் அபூர்வங்க ரொம்ப அபூர்வம் எல்லாரும் நம்ம பிறக்கூடாது இல்லை நைன்டி பர்சன்ட் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பிறந்து இந்த குலம் இந்த ஜாதி இந்த மதம் இந்த பேர் பொண்டாட்டி புள்ள ஒரு பத்து இருபது எப்பத்து ஒரு பத்து இருபஞ்சு உறவினர்கள் ஒரு ஆஃபீஸ்ல வேலை செஞ்ச ஒரு பத்து இருபது பேர் மொத்தமே ஒரு ஐம்பது ஐம்பது பேர் அதுக்குள்ளே வாழ்க்கை முடிச்சிடும் அந்த ஐம்பது பேரை வந்து சந்தோஷப்படுத்து ஐம்பது பேர் முன்னாலே நல்லா வாழணும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி அதே போராடி செத்து போகிறோம் இப்போ சில பேர் தான் சமூகத்துக்கு ஒரு இனத்துக்கு சமூக நன்மைக்காக போராடணும் பாடுபடணும் அப்படிங்கிறது ஒரு சில பேர் தான் அதற்கு அதில் ரொம்ப முக்கியமானவர் ரொம்ப முக்கியமானவர் அவர் சந்தித்த சோதனைகள் விமர்சனங்கள் வேறு யாராவது இருந்தால் காணாம போயிருப்பாங்க காணாம போயிருப்பாங்க விமர்சனங்கள் வேணும் தேவை அது ஒரு மழை மாதிரி இருக்கணும் புயல் மாதிரி இருக்கக்கூடாது புயல் மாதிரி இருந்தால் வரங்களே சாஞ்சு போயிடும் ஆனால் இது ஆலமரம் வேறு ரொம்ப ஸ்ட்ராங் அவருடைய அவருடைய உடன்பிறப்புகள் அந்த வேறு ரொம்ப ஆளு ரொம்ப ஸ்ட்ராங் அந்த மரம் அந்த மாதிரி ஒரு ஊக்குவிச்ச மரம் அதை யாராலையும் அதை முடியாது இல்லை என்ன பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆட்சியில் இருந்தால் கூட ஒரு கட்சியை காப்பாற்ற முடியுமா அஞ்சு வருஷம் இல்லை சொன்னாலே திண்டாடுறாங்க சாதாரண விஷயம் சாதாரண விஷயம் இல்லை ஸோ அவரை பற்றி வந்து போக போக பெரிய இந்த மாதிரி பெரிய பெரிய மகான்கள் சொல்லலாம் அவர் சத்த பிறகு இன்னும் புகழ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும் ஆகியது உங்களுக்கு தெரியும் பாரதிய அரசு சத்த பதினஞ்சு பேர் இல்லை இப்போ என்ன புகழ் என்ன இது இந்த மாதிரி நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும் அவர் கூட இன்னும் எத்தனையோ புத்தங்களும் வந்துட்டு இருக்கும் அவரை பற்றி படமும் எடுக்கணும்னு சொல்லி எனக்கு வந்து நான் வந்து நான் கேட்டுக்கிறேன் அவருடைய மிகப்பெரிய அதிஸ்தி வந்து எந்த விமர்சனம் கூட ஒரு பெரிய ஒரு பழிய ஒரு பத்திரிகை பத்திரிகை நண்பர் அவர் வந்து கலைஞர் வந்து நிறைய என்ட்ரி பண்ணியிருக்காங்க அவரின் கிட்ட ஒரு வாட்டி சொன்னார் விமர்சனா கேட்ட விமர்சனங்கள் எப்படி அவர் அந்த விமர்சனம் வந்து அந்த விமர்சனம் யாரு எழுதுனது அப்படின்னு சொல்லி முதல்ல பார்ப்பாங்க அவனுடைய தராத்தரம் பார்ப்பாங்க அவனுடைய பேக்ரவுண்ட் பார்ப்பாங்க அவர் யாராவது ஏவி குற்றி எழுதுறாங்கன்னா பார்ப்பாங்க இல்ல பணம் கொடுத்து போடுறதா பார்ப்பாங்க அவனுடைய ஜானம் என்னன்னு பார்ப்பாங்க அதை பார்த்துட்டு அது அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் வந்து அதை பார்க்கவே மாட்டாங்க அதை பத்தி நம்ம எழுதுறான் பார்க்கவே மாட்டாங்க நல்லா அறிவாந்து கரெக்டாக கிரிட்டிசைஸ் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணா அதை வந்து வந்து படிப்பாங்க படிச்சுட்டு ஏதாவது தப்பு இருந்தால் கிட்டே வந்து கேட்பாங்க இதனால தான் இதை பண்ணேன் இதனால தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்பாங்க அது ஒரு மிகப்பெரிய ஒரு குணம் இப்போ வந்து விமர்சனம் செய்கிறாங்க விமர்சனம் செய்யணும் செய்யுங்க பட் மனசுக்கு யாரையும் நோ கடிக்காது ஸோ இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ப்ரெஸ்ஸை வந்து சந்திக்கிறது இப்போ யார் ப்ரெஸ்ஸை சந்திக்கிறாங்க யாரும் சந்திக்க மாட்டாங்க அவ்வளோ கஷ்டம் அவங்க ஈஸி பட் ப்ரெஸ்ஸை வந்து பார்த்தா சந்திக்கிறதுக்கு வந்து கலைஞர்களுக்கு வந்து ஒரு யானை கரும்பு மாதிரி ப்ரெஸ்ஸுக்கு பார்த்தாலே போதும் அவர் தெரியாமலே ஒரு சிரிப்பு வர அவர் கையில் தானே ஈவன் அந்த பத்திரிகையாளர்கள் கூட அது எதிர்கட்சி எதிர்கட்சியை வந்து அவரோட ஆளு இருக்கலாம் அவனு கூட பதில் கேட்கும் சந்தோஷமா அதை வந்து அவ்வளோ ஒரு ஸ்பான்டேனியா அவ்வளோ ஜானமா அவ்வளோ அவ்வளோ வந்து தெளிவா நக்கலா எங்க எதாவது சொல்லணும் சொல்லிட்டு அப்படி சும்மா சொல்லிட்டு அப்படி போயிட்டே இருப்பாங்க அதெல்லாம் வந்து யாருக்கும் அது சாதாரணமாக ஒரு விஷயம் இல்லை அண்ட் பேச்சாளர் எத்தனையோ பேச்சாளர் இருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பணி இருக்கும் சில பேச்ச பொதுவாக வந்து இங்க பேச்சு பேச்சு பேச்சாளர் நல்ல பேச்சாளர் அப்படினு சொன்னா அங்க கேம்ப் கொடுப்பாங்க சில இடத்துல அழுத்துவாங்க சில இடத்துல ரோஷமாக பேசுவாங்க சில இடத்துல சோகமாக பேசுவாங்க சில இடத்துல கர்ஜிப்பாங்க ஆனால் கலைஞருடைய பேச்சு பார்த்தீங்கன்னா சும்மா வீணை மாதிரி ஒரே ஒரே சுரத்தில் இருக்கும் ஒரே சுரத்தில் இருக்கும் அங்கே கேட்குறவங்க கிட்ட இருந்ததில்ல துள்ளல் சிரிப்பு கோபம் சோகம் அப்படி வரும் அது அது பேச்சு வழி அவருடைய திறமை ஸோ இது அவர்கிட்ட வந்து நடந்தது அவர் வந்து எப்பவுமே எப்பவுமே ஒரு சந்தோஷமா பார்க்கும்போது வாங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஷூட்டிங் எது அப்படின்னு விசாரிப்பாங்க முதல்ல ஷூட்டிங் எது விசாரிப்பாங்க என்ன அதுதான் என் தாய் வீடு ஸோ விசாரிப்பாங்க சந்தோஷம் எப்பவுமே ரெண்டே தடவை அவர் வந்து சோர்ந்து போய் ரொம்ப சோகமா வாங்க அப்படின்னு சொன்னது ஒன்று முரசி மாறினவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கும்போது அங்கே வந்து அந்த அந்த ரூம்ல வந்து போது ரொம்ப சோகமா இருந்தார் ரெண்டாவது தடவை வந்து செக்ரட்டரியேட்ல வீரப்பன் ராஜ்குமாரை எடுத்துகிட்டு போகும்போது அப்போ வந்து வாங்க ரொம்ப சோகமா இருந்தார் எப்படி பண்ணிட்டாரு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு டயத்தில் தான் அவர் தான் பார்த்தது மிச்ச தயத்தில் வந்து அவரு சிஎம்ஆ இருந்தாலும் தான் சிஎம் இல்லைன்னாலும் தான் அவரு சிஎம் எப்படி வீட்டுக்கு வந்து தெரியும் போலீஸ் பாதுகாப்பு எந்த வித்தியாசமும் தெரியாது சிவாஜி படம் நீங்க பார்த்துருப்பீங்க மொத்தம் வந்து அரசியல்வாதிகளை சாடி அறுபத்தி அரசியல்வாதிகளை விமர்சனம் பண்ணி அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணி லஞ்சத்தை பத்தி சொல்லி அது எடுத்த படம் அது அந்த கதை தெரிஞ்சிருந்தும் சிஎம் அவர்கள் வந்து அந்த படத்தை பார்த்தாங்க படத்தை பார்த்த பிறகு வைரமுத்து சார் எனக்கு போன வைரமுத்து அவர் கூட படத்தை பார்த்தாரு பார்த்த பிறகு வைரமுத்து அவர்கள் சொன்னாங்க சார் உங்களுக்கு ரொம்ப தைரியம் இந்த மாதிரி படம் எடுத்து சிஎம் பக்கத்துலயே உட்காந்து பாக்குறீங்களே அப்படின்னு படத்தை பார்த்து சிஎம் கலைஞர் அவர்கள் சொன்னாங்க அப்படியே பார்த்து நமக்கு இதெல்லாம் வலிக்கணும் நல்லது பண்ணணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி பெரும் மூச்சுட்டார் அந்த மூச்சில் பல ஆயிரம் விஷயங்கள் இருந்தது அதுக்கப்புறம் வேறுபுத்தவர்கள் சொன்னேன் நான் பார்த்தது முக்கியம் இல்லைங்க இந்த மாதிரி படத்துக்கு வந்து வெற்றி விழாவுக்குன்னு நான் கலந்துக்கிறேன் சொல்லியிருக்காங்க அது தைரியம் அது தைரியம் அங்கே வந்து அத்த வெற்றி விழாவில் கலந்து கொண்டு எல்லாரையும் புகழ்ந்து எல்லாருக்கும் கேடிகை கொடுத்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க அவர் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்போ ஹாஸ்பிட்டலில் திசைங்க இருந்தேன் எந்த சச்சர் வந்து மூச்சு சச்சின் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது மார்னிங் நான் பார்க்குறேன் மஞ்சள் இது போட்டு அந்த வண்டியில் வந்து அப்படியே நிற்கிறாங்க முன்னால எனக்கு ஒன்றும் தெரியல கொஞ்சம் அப்படியே கிட்ட கொண்டு கிட்ட வந்தாங்க கிட்ட வந்து என் கை பிடிச்சிட்டு கண்ணில் தண்ணி கண்ணில் தண்ணி வழியே வருதுங்க நான் என்ன பண்ணேன் உங்களுக்கு எவ்வளோ ஒரு அன்பு பாசம் கொஞ்ச நாள் பிறந்தநாளுக்கு எது சொன்னால் நீங்கள் அவங்க இருக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்கணும் உயிரே கொடுத்துருவோம் உள்ளே கொடுத்துடலாம் என்ன அவளை கண்ணில் தண்ணி வச்சுட்டு கையில் அப்படியே தடவுனாரு அந்த கை வந்து இந்த பூவை அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க அவ்வளோ சாஃப்ட் என் வாழ்க்கையிலேயே வந்து அவர்கிட்ட அந்த கண்ணீர் அந்த ஸ்பர்ஷு என்னால மறக்கவே முடியாது இந்த வந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய மகான் அவரை பத்தி பேசினா பேசிட்டே போகணும் ஸோ அந்த ஒரு அருமையான ஒரு புத்தகத்தை வந்து எனக்கு வந்து அதிக வெளியிட்டு அது மாதிரி அந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு அவர்களுக்கு மரமாக அந்த நன்றி തീയമക്കൻ മനമന്ത് നന്യ തെരുവിണ്ട് മുഴിച്ചിരിക്കാൻ ഏതാ തവറായിരുന്നേ